சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Hamas பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை மறுத்தால் ராணுவம் Gaza வை மேலும் கைப்பற்றும் IDF தலைவர் எச்சரிக்கை. Gaza போரில் ட்ரம்ப் விரக்தி அடைந்துள்ளார், Israel அதை முடித்துக் கொள்ள விரும்புகிறார், வெளியானது அறிக்கை. Gaza பகுதியில் Israel இன் தொடர்ச்சியான இனப்படுகொலை தாக்குதல், அந்த பகுதியில் 92% Palestine வீடுகள் அழிப்பு. பிரித்தானியாவை அடுத்து Israel மீது நடவடிக்கை எடுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம். ஈரான் மீது தாக்குதலுக்கு தயாராகும் Israel, அமெரிக்க உளவுத்துறை தகவல். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Hamas அமைப்பு தொடர்ந்து பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு உடன்பட மறுத்தால் Gaza பகுதியில் ராணுவம் மேலும் பல பகுதிகளை கைப்பற்றும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் இயல் ஜமீர் ஒரு வீடியோ அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். Hamas தன்னுடைய மறுப்புக்கு விலை கொடுக்க வேண்டியிருக்கும், அது கடுமையான தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நாங்கள் தரைவழி தாக்குதலை விரிவுபடுத்துவோம், கூடுதல் பிரதேசங்களை கைப்பற்றுவோம், Hamas இனுடைய உள்கட்டமைப்பை அழித்து அது தோற்கடிக்கப்படும் வரை அழிப்போம் என்றும் இயல் ஜமீர் உறுதியளித்திருக்கிறார். நாங்கள் நம்மை தற்காத்துக் கொள்கிறோம், அதற்காக நாம் தாக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். Hamas உக்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது, அது நமது பணைய கைதிகளை விடுவிப்பதுதான். ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டால் அதற்கேற்ப அதன் செயல்பாட்டை எவ்வாறு சரி செய்வது என்பது IDFக்கு தெரியும் என்றும் இயல் ஜமீர் தெரிவித்திருக்கிறார். Gaza மக்களினுடைய துன்பங்களுக்கு Hamas தான் காரணம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். Gaza வில் வசிப்பவர்களிடம் நான் பேச விரும்புகிறேன். இந்த அழிவை உங்கள் மீது கொண்டு வந்தவர்கள் நாங்கள் அல்ல, நாங்கள் போரை தொடங்கவில்லை. நாங்கள் உங்களிடம் உணவு, தங்குமிடம் அல்லது பணத்தை கொள்ளையடிக்கவில்லை. நாங்கள் மருத்துவமனைகளிலோ அல்லது பள்ளிகளிலோ ஒளிந்து கொண்டவர்கள் அல்ல. நீங்கள் கஷ்டத்தில் வாழும் போது நாங்கள் ஆடம்பர ஹோட்டல்களில் தங்கியிருப்பவர்கள் அல்ல. இது உங்கள் தலைமை எங்களை பணைய கைதிகளாக வைத்திருப்பவர்கள் செய்வது. போரை தொடங்குவதற்கு Hamas தான் பொறுப்பு, மக்களின் மோசமான நிலைமைக்கும் Hamas தான் பொறுப்பு என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் Hamas அழிக்கப்பட்டது, அதை மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Gaza வில் நடந்து வருகின்ற போரால் அமெரிக்க அதிபர் Donald Trump விரக்தி அடைந்திருக்கிறார் என்றும் மத்திய கிழக்கில் செழிப்பை தடுக்கும் கடைசி பிரச்சினை இதுவென்று அவர் கருதுவதாகவும், மேலும் இஸ்ரேலிய அரசாங்கம் இந்த போரை முடித்துவிட வேண்டும் என்று விரும்புகிறார் என்றும் வெள்ளை மாளிகை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செவ்வாய்க்கிழமை அறிக்கை ஒன்று வெளியாக இருக்கிறது. அக்சியோஸ் செய்தித்தளத்தில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையின்படி மார்ச் மாதத்தில் இருந்து உதவி தடுக்கப்பட்ட பின்னர் கடந்த 2 வாரங்களாக மனிதாபிமான உதவிக்காக Israel கடவைகளை திறக்க ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறார். முற்றுகை மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் காரணமாக Palestine மக்கள் பாதிக்கப்பட்ட படங்களை பார்த்து ட்ரம்ப் வருத்தமடைந்திருக்கிறார் என்றும் இஸ்ரேலியர்கள் வாயில்களை திறக்க அழுத்தம் கொடுத்தார் என்றும் வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் மோசமடைந்து வருகின்ற பசி நெருக்கடியை தணிக்க Israel மீது சர்வதேச அழுத்தம் அதிகரித்த பிறகு Gaza பட்டினியின் விளிம்பில் இருப்பதாக இஸ்ரேலின் சில அதிகாரிகள் அரசியல் தலைமையை எச்சரித்த பிறகு 11 வாரங்களுக்கு பிறகு உதவி லொரிகள் அந்த பகுதிக்கு திங்கட்கிழமையன்று முதல் முறையாக நுழைந்தது. ஆனாலும் 5 உதவி லொரிகள் மட்டுமே Israel அனுமதித்தது. மார்ச் 1ஆம் தேதி Gaza வில் இருந்து உதவி தடுக்கப்பட்டது. 6 வார போர் நிறுத்தத்தின் போது போதுமான மனிதாபிமான உதவிகள் அந்த பகுதிக்குள் நுழைந்ததாகவும் Hamas அந்த பகுதியில் பெரும்பகுதியை திருடி வருவதாகவும் Israel குற்றம் சாட்டியது. Hamas குழு தன்னுடைய பிடியில் உள்ள டஜன் கணக்கான பணைய கைதிகளை விடுவிக்க அழுத்தம் கொடுக்க முற்றுகை அவசியம் என்றும் Israel தெரிவித்திருந்தது. Gaza வில் நடக்கின்ற சம்பவங்களால் ஜனாதிபதி ட்ரம்ப் விரக்தி அடைந்திருக்கிறார். போர் முடிவுக்கு வர வேண்டும், பணைய கைதிகள் வீட்டுக்கு வர வேண்டும், உதவி கிடைக்க வேண்டும், Gaza வை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிராந்தியத்தில் அமைதி மற்றும் செழிப்புக்கான உண்மையான வாய்ப்பை ஜனாதிபதி காண்கிறார். ஆனால் Gaza வில் போர் கடைசி சூடான இடமாக இருக்கிறது. மேலும் அது முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இந்த நெருக்கடி நீண்டு கொண்டே செல்வதால் மிகுந்த விரக்தி ஏற்பட்டிருக்கிறது என்று இன்னுமொரு அதிகாரி அக்சியோஸிடம் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் இந்த விஷயத்தில் ட்ரம்ப் அழுத்தம் கொடுப்பதாக பிரதமர் Netanyahu உணரவில்லை என்றும் இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. Gaza வில் பணைய கைதிகள் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஜனாதிபதி விரும்பினால் அவர் இருதரப்பினருக்கும் அதிக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அந்த இஸ்ரேலிய அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் அமெரிக்கா Israel ஐ பின்பற்றாவிட்டால் கைவிடுவதாக அச்சுறுத்துவதாக வெளியான செய்திகளை அமெரிக்க அதிகாரிகள் மறுத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி முடிந்தவரை விரைவாக நகர்ந்து வருகிறார். Israel மற்றும் Gaza இரண்டிலும் இந்த மோதல்களையும் ரஷ்யா உக்ரைன் போரையும் முடிவுக்கு கொண்டுவர கூடுதல் நேரம் உழைத்து வருகிறார் என்றும் வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் ஹரோலின் லீவிட் தெரிவித்திருக்கிறார். அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கப்படுவதை காண விரும்புவதாக ஜனாதிபதி Hamas உக்கும் மிக தெளிவாக கூறியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே Gaza வில் உள்ள குடும்பங்கள் நினைத்து பார்க்க முடியாத பேரழிவை எதிர்கொள்கின்றன. 92% வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன அல்லது அழிக்கப்பட்டிருக்கின்றன. எண்ணற்ற மக்கள் பலமுறை இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். மேலும் தங்குமிடம் பற்றாக்குறை இருக்கிறது என்று UNRWA தெரிவித்திருக்கிறது. முற்றுகையை நீக்க வேண்டும் என்ற தன்னுடைய அழைப்பை ஐநா நிறுவனம் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது. UNRWAயின் ஆணையாளர் ஜெனரல் பிலிப் லாசரினி Gaza வில் கொல்லப்பட்ட UNRWA ஊழியர்களின் இறப்பு எண்ணிக்கை 300 தாண்டிவிட்டதாகவும் அறிவித்திருக்கிறார். இந்த போர் முழுவதும் நான் தொடர்ந்து பெறுகின்ற மிகவும் பயங்கரமான புதுப்பிப்புகளில் ஒன்று UNRWA ஊழியர்களின் இறப்பு எண்ணிக்கை. இன்று அந்த இறப்பு எண்ணிக்கை என்பது 300 என்ற பயங்கரமான மைல்கல்லை தாண்டி இருக்கிறது என்று லாசரணி எக்ஸல் பதிவிட்டிருக்கிறார். பெரும்பாலான ஊழியர்கள் இஸ்ரேலிய ராணுவத்தால் அவர்களினுடைய குழந்தைகள் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய முழு குடும்பங்களும் அழிக்கப்பட்டிருக்கின்றன.
பலர் தங்கள் சமூகங்களுக்கு சேவை செய்யும் போது கடமையின் போது கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கொல்லப்பட்டவர்கள் பெரும்பாலும் ஐநா சுகாதார பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என்றும் அவர் கூறுகிறார். இந்த கொலைகளை எதுவும் நியாயப்படுத்த முடியாது. தண்டனையிலிருந்து விலக்களிக்கப்பட்டால் மேலும் கொலைகள் அதிகரிக்கும். இதற்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் லாசரணி வலியுறுத்தி இருக்கிறார். 2023 அக்டோபர் 7 அன்று தெற்கு இஸ்ரேலில் Palestine எதிர்ப்பு நடவடிக்கையை தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவம் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலை போரை தொடங்கியது. 53,000க்கும் மேற்பட்டவர்களை கொன்றதோடு 1,18,000க்கும் மேற்பட்டவர்களை காயப்படுத்தியது. மேலும் 14,000க்கும் மேற்பட்டவர்களை இதுவரைக்கும் காணவில்லை. இந்நிலையில் இஸ்ரேலிய இனப்படுகொலையை உலகெங்கிலும் இருக்கின்ற பல நாடுகள் வழக்கமாக கண்டித்து வந்தாலும் இஸ்ரேலை பொறுப்பேற்க வைப்பதற்கு எதுவும் முன்வரவில்லை. Israel தற்போது சர்வதேச நீதிமன்றத்தால் இனப்படுகொலை குற்றத்திற்காக விசாரணையில் இருக்கிறது. அதே நேரத்தில் பிரதமர் Benjamin Netanyahu உட்பட குற்றம் சாட்டப்பட்ட போர்க்குற்றவாளிகள் இப்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் அதிகாரப்பூர்வமாக தேடப்படுகிறார்கள். இஸ்ரேலிய இனப்படுகொலை பெரும்பாலும் அமெரிக்க மற்றும் சில மேற்கத்திய சக்திகளால் பாதுகாக்கப்பட்டு ஆதரிக்கப்பட்டு நிதியளிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் Gaza வில் ஏற்பட்டுள்ள கொடுந்துயர நிலைக்கு மத்தியில் இஸ்ரேலுடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் வர்த்தக ஒப்பந்தம் மறுபரிசீலனை செய்யப்படும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் காஜா ஹெல்லாஸ் தெரிவித்துள்ளார். Gaza பகுதியின் முழு பொறுப்பையும் அமெரிக்கா எடுத்துக் கொள்ளும் என்றும் Gaza வில் குடியிருக்கும் Palestine மக்கள் வெளியேற்றப்படுவார்கள் என அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump தெரிவித்ததை அடுத்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கம் Gaza வில் புதுப்பிக்கப்பட்ட ராணுவ தாக்குதலை தொடங்கியிருப்பதோடு நாளுக்கு நாள் பலி எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்திய நாட்களில் Israel மீதான சர்வதேச அழுத்தம் அதிகரித்திருக்கிறது. அது மட்டுமின்றி Gaza பகுதியை மொத்தமாக கைப்பற்றும் வரையில் ஓய்வதில்லை என்றும் Israel பிரதமர் Netanyahu பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். இந்த சூழலில் Gaza வில் நடந்தேறும் நெருக்கடிகளின் மத்தியில் இஸ்ரேலுடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் கூட்டு ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்வதற்கு பிரசல்ஸில் நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றிய வெளிவிவகார அமைச்சர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஆதரவளித்ததாக ஹெல்லாஸ் கூறியுள்ளார். Gaza வில் நிலைமை பேரழிவின் விளிம்பில் இருக்கிறது. மேலும் Israel அனுமதித்த உதவி நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. ஆனால் அது வெறும் கண்துடைப்பு நாடகம். உதவிகள் உடனடியாக தடையின்றி அளவில் அதிகமாக அளிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இதுதான் தற்போதைய தேவை என்றும் ஹெல்லாஸ் கூறியிருக்கிறார். இதனிடையே பாராளுமன்றத்தில் பேசிய பிரெஞ்சு வெளிவிவகார அமைச்சர் ஜூன் நோயல் பரோட் ஐரோப்பிய ஒன்றிய முடிவை வரவேற்று 27 உறுப்பு நாடுகளில் 17 நாடுகள் இந்த நடவடிக்கையை ஆதரித்ததாக கூறினார். முன்னதாக செவ்வாய்க்கிழமை இஸ்ரேலுடன் சுதந்திர வர்த்தக பேச்சுவார்த்தைகளை பிரித்தானியா இடைநிறுத்தியதோடு அதன் தூதரை வரவழைத்து தங்கள் கண்டனங்களையும் பதிவு செய்தது. அத்துடன் மேற்கு கரை குடியேறிகள் மீது மேலும் தடைகளை அறிவித்தது. மார்ச் மாத தொடக்கத்தில் இருந்து Gaza விற்குள் மருத்துவம், உணவு மற்றும் எரிபொருள் விநியோகங்களை நுழைவதை Israel தடுத்தது. இதனால் அடுத்தடுத்த 2 நாட்களில் 14,000 சிறுவர்கள் பட்டினியால் இறக்கும் மிக மோசமான சூழல் Gaza வில் உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் David Lammy தெரிவிக்கையில், மீதமிருக்கின்ற பணைய கைதிகளை மீட்பதற்கான வழி தாக்குதல் அல்ல என்றும் உதவி தடையை Israel முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். மேலும் Israel அரசாங்கத்தின் சில பிரிவுகளில் தீவிரவாதம் ஊடுருவியுள்ளதையும் அவர் கண்டித்திருக்கிறார்.
மறுபுறம் அமெரிக்காவுக்கு கிடைத்த புதிய உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் Israel ஈரானிய அணுசக்தி நிலையங்களை தாக்க தயாராகி வருவதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் தொடர்புடைய அமெரிக்க அதிகாரிகள் பலர் இந்த தகவலை உறுதி செய்திருக்கிறார்கள். ஆனால் ஈரான் மீதான தாக்குதலுக்கு தற்போதைய சூழலில் Israel தலைவர்கள் இறுதி முடிவெடுப்பார்களா என்பது உறுதி செய்யப்படவில்லை என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு தெரிவித்திருக்கிறது. இதனிடையே ஈரானின் யுரேனியம் செறிவூட்டல் தொடர்பாக அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் எந்த முன்னேற்றமும் காணாத நிலையில் அமெரிக்காவின் மிரட்டலை எதிர்கொள்ள ரஷ்யா மற்றும் சீனா பக்கம் ஈரான் திரும்பலாம் என்ற தகவலும் கசிந்திருக்கிறது. ஆனால் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுடனான சீனாவின் வர்த்தக போர் உக்ரைனில் முன்னெடுக்கப்படும் போரால் திசை திருப்பப்பட்டதால் ஈரானின் காப்பு திட்டம் ஆட்டம் கண்டதாக தெரிகிறது. இருப்பினும் ஈரான் பதற்றங்களை அதிகரிப்பதை தவிர்க்கும், அது தன்னை தற்காத்துக் கொள்ள தயாராக இருக்கிறது என்று ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் செவ்வாய்க்கிழமையன்று ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும் என்ற அமெரிக்காவின் கோரிக்கைகளை அதிகப்படியானது என்றும் மூர்க்கத்தனமானது என்றும் நிராகரித்தார். அதே நேரம் பேச்சுவார்த்தைகள் பலனளிக்க வாய்ப்பில்லை என்று அவர் எச்சரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.